ஆவையும் பாவையும் மற்றும் அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாதொழிவனேல் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே. நாடாளும் அரசன் நாட்டில் உள்ள பசுக்களையும் பெண்களையும் அறநெறி உணர்ந்த சான்றோர்களையும் தேவர்களும் வணங்கித் தொழத்தக்க தவவேடம் பூண்ட ஞானிகளையும் காக்க கடமைப்பட்டவன். இவர்களை காக்காது அரசன் கைவிடுவானேயானால் மறுபிறப்பிலும் மீண்டெழ முடியாத நரகத்தை அடைவான். A good ruler should protect the cows, women, and the learned scholars of his kingdom, failing which he shall fall into the hell from which redemption is impossible, even in his next birth. திறந்திரு முத்தியின் செல்வமும் வேண்டின் மறந்தும் அறநெறியே ஆற்றல் வேண்டும். சிறந்த நீர் ஞாலன் செய்தொழில் யாவையும் அறைந்திடில் வேந்தனுக்காறில் ஒன்றாகுமே. பிறவியில்லாத மேன்மை தரும் முக்தியையும் இந்த பிறவிக்கு தேவையான செல்வங்களும் வேண்டும் என்று ஒரு அரசன் விரும்பினால் அவன் மறந்த நிலையிலும் தர்மத்தின் வழி தவறாமல் நடக்க வேண்டும். ஏனெனில் சிறப்பு பெற்ற தண்ணீர் சூழ்ந்த இந்த உலகில் அனைத்து உயிர்களும் செய்யும் காரியங்கள் அனைத்திலும் ஆறில் ஒரு பங்கு அரசனுக்கே வந்து சேரும். அந்த உயிர்கள் செய்யும் பாவங்கள் புண்ணியங்கள் ஆறில் ஒரு பங்கு தம்மை வந்து அடையும் என்பதை உணர்ந்து கொண்டு அரசன் எப்போதும் மறக்காமல் அறத்தின் வழியிலேயே அவர்களையும் வழி நடத்தி செல்ல வேண்டும். Bliss yielding liberation and prosperity if sought, always go the righteous path. In this water surrounded world, know that 1/6 of whatever we do is to be submitted to the king. வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ்வழியா நிற்பர். பேர்ந்திவ்வுலகை பிறர் கொள்ளத் தாம் கொள்ள பாய்ந்த புலி என்ன பாவகத்தானே. அரசன் நன்றாக ஆட்சி புரிவதன் அடையாளம் அந்த நாட்டு மக்கள் தத்தம் தர்மங்களை சரிவரச் செய்து நல்லவர்களாக வாழ்வார்கள். தங்கள் நாட்டை பிறர் போர் செய்தாலோ அல்லது சூழ்ச்சி செய்தாலோ கைப்பற்ற நினைத்தால் தங்கள் நாட்டை காப்பாற்ற புலி பதுங்கியிருந்து பின்னர் பாய்ந்து தனது உணவை தேடிக்கொள்வது போல போர் மனப்பான்மை கொண்ட மக்களும் அரசனோடு சேர்ந்து போர் செய்து தமது நாட்டை காத்துக் கொள்வார்கள்.
Righteous if the ruler stays, righteous the people stay. When the enemy in lust of pride attacks him, he leaps to protect his subjects, just as a leopard does for its domain. பால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம் பற்றி உண்ணாதோர் கொண்டு தேரலை உண்ணும் மருளரை மேல் கொண்டு தண்டன் செய் வேந்தன் கடனே. மூச்சுக்காற்றை பிராணவாயுவை முறைப்படுத்தி நிறுத்தி பிராணாயாமம் மூச்சுப்பயிற்சி செய்து மூலாக்னியை மேலேற்றி சந்திர மண்டலத்தில் வடியும் அமுத பானத்தை பருகாமல் அறிவு மயங்கிக் கள்ளை குடிக்கும் மந்த மதியினரை தண்டிக்க வேண்டியது நாடாளும் மன்னனின் கடமையாகும். It be the sacred duty of a wise king to punish those falling prey to addictive substances, instead of taking in the nectarine milk from head crown by directing the breath. தத்தம் சமயத் தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனே. அவரவர் சமயத் தகுதிகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் ஏற்ப அவற்றை மேற்கொண்டு அதன்படி நடக்காதவர்களை சிவப்பரம்பொருள் எத்தகைய தண்டனைகள் வேண்டுமானாலும் தந்து அவர்களை அதன் பயனான துன்பத்தை அடையச் செய்வான். இது அடுத்த பிறவியில் நடக்கவிருப்பது. எனவே இந்த பிறவியில் சமய நெறிப்படி நின்று ஒழுகா நீசர்கள் உடல் வருந்தச் செய்யும் தண்டனையை தருவது அரசனுடைய கடமையாகும். Who by their professed faiths do not abide, beside the judgment they be given in the life beyond. It be the sacred duty of the wise ruler to punish those who do not stick to their professed faiths.